Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். டியூட்ஸ் ஃபார் டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்காங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டியூட்ஸ் ஃபேர்லாம் அக்ரோ மேக்ஸில் 50E model வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியுடைய HP 50 HPங்க. ஓனர் 2 ஓனர். வண்டியுடைய ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, ஊக்கு பெட் அவைலபிளாக இருக்குங்க. இன்ஜின் ஆயில் மாற்றிருக்காங்க, பிரேக் ஆயிலும் மாற்றிருக்காங்க, கூலண்ட்டும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பவர் ஸ்டேரிங் ஆப்ஷன் வந்து வருங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக் மற்றும் டபுள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி. எக்கனாமிக் பிடி ஆப்ஷனும் அவைலபிளாக இருக்குது. எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது மற்றும் டேக்ஸும் கரண்ட்டில் தாங்க இருக்குது. லோன் எல்லாம் கிடையாது. வண்டியுடைய புக்கு கையில் தாங்க வந்து வச்சுருக்காங்க. டியூட்ஸ் ஃபேரில் அக்ரோ மேக்ஸில் 50E model வண்டிங்க. 2018 மாடல் வண்டி. ரன்னிங் ஹவர்ஸ் 4000 மணி நேரத்திலிருந்து 4500 மணி நேரத்துக்கு உள்ளார ஓடி இருக்குங்க. வண்டி நல்ல தெளிவான கண்டிஷன் தாங்க, எந்த விதமான வேலையும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. டயர் பாயிண்ட்ஸ் ஆவரேஜ் ஒரு 40% கண்டிஷன் வந்திருக்குங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு டயருமே 40% வந்திருக்கும். இடம் கள்ளக்குறிச்சியில் இருக்குது. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 4 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. 4 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. டியூட்ஸ் ஃபார் டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.